ஜெமினி கணேசன்ஆரம்ப கால படங்களில் அவரது பெயர் ஆர் கணேஷ் என்றே இடம்பெற்றது. பராசக்தி மூலமாக tamil திரையுலகிற்கு வந்த சிவாஜி கணேசனும் அப்போது கணேசன் என்றே அழைக்கப்பட்டார். எனவே பெயர் குழப்பம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக தனது பெயருடன் தான் திரையுலகில் நுழைந்த ஜெமினி நிறுவனத்தின் பெயரை முன்பகுதியில் இணைத்து ஜெமினி கணேசன் ஆனார். ஜெமினி கணேசன் இரண்டு படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் வெளியான தாய் உள்ளம் என்ற படத்தில் ஜெமினி கணேசன் வில்லனாகவும் ஆர் எஸ் மனோகர் கதாநாயகனாகவும் நடித்தனர். பிற்காலத்தில் ஆர் எஸ் மனோகர் வில்லனாகவும் ஜெமினி கணேசன் கதாநாயகனாகவும் நிலை பெற்று மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பான வல்லவனுக்கு வல்லவன் படத்தில் ஜெமினி கணேசன் இறுதியில் வில்லனாக நடித்திருந்தார். கதாநாயகன் வேடத்தில் ஜெமினி கணேசன் நடித்த முதல் படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பெண். இதில் அவர் ஜோடியாக அஞ்சலி தேவி நடித்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிவந்த மனம் போல மாங்கல்யம் படத்தில் முதல் முறையாக இரட்டை வேடமேற்று நடித்தார். வஞ்சிக்கோட்டை வாலிபன் திரைப்படத்தில் அவர் ஒரு சாகச நாயகனாக நடித்தார். நான் அவனில்லை படத்தில் ஒன்பது தோற்றங்களில் ஜெமினி நடித்துள்ளார். முகராசி என்ற படத்தில் மட்டுமே எம்ஜிஆருடன் இணைந்து நடித்தார். பத்மினியுடன் அவர் நடித்த முதல் படம் ஆஷா தீப என்கிற மலையாள படம் தமிழில் ஆசை மகன் என்ற பெயரில் வெளிவந்தது. தொடர்ந்து நடித்த கணவனே கண்கண்ட தெய்வம், மிஸ்ஸியம்மா போன்ற படங்கள் அவருக்கு நட்சத்திர அந்தஸ்தை அளித்தன.